நேற்று பாத்தீங்கன்னா மின் கட்டண உயர்வு எவ்வளவு அநியாயம். அடிக்கு மேல அடி வாங்கிட்டு இருக்கிறோம் நம்ம. ஏழை மக்கள் இன்னும் அடிக்கு மேல அடி பாவம். சு- சு- அந்த ப- கொரோனா மூன்று ஆண்டு காலம் தாக்கி ரொம்ப மோசமான ஒரு சூழல் இல்ல. இன்னைக்கு வாழ்வாதாரம் இல்ல, வருமானம் கிடையாது, எதுவும் இல்லாத சூழல் இருக்கின்ற மக்களுக்கு அடி மேல அடி வைத்து கொடுத்து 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 இன்னைக்கு பாத்தீங்கன்னா நேற்று பார்த்தா நாலு புள்ளி எட்டு விழுக்காடு மின் கட்டண உயர்வு. குறைந்தது ஆண்டுதோறும் நீங்க பதினையாயிரம் ரூபாய் மின் கட்டணம் நீங்க அதிக கட்டணம். குறைந்த குறைந்தபட்சம் அதிகபட்சம் கணக்கே கிடையாது, கணக்கே கிடையாது. அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கூட போகும் மின் கட்டணம் உயர்வு. குறைந்தது ஒவ்வொரு வீட்லையும் பதினைஞ்சாயிரம் ரூபாய் நீங்க கட்ட வேண்டியதா. இதுதான் உங்களோட நல்லா இருக்கியா? மக்களை பத்தி முதலமைச்சருக்கு எந்த கவலையோ எந்த அக்கறையோ கிடையாது. ஆனால் தான் நான் கேட்கின்றேன் தமிழக மக்களே, வாருங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். தமிழ்நாட்டிலே அதிக கொள்கை உள்ள கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. எங்களை போன்ற வேற எந்த கட்சிக்கும் கொள்கை கிடையாது. எந்த மேடையில வேணா நான் சொல்லுவேன். எது எது வேணா எடுத்துக்கங்க, கல்வி எடுத்துக்கங்க, தெளிவா எங்களுக்கு சிந்தனைகள் இருக்கிறது. சுகாதாரத்தை பத்தி பேசவே தேவையில்லை. இந்தியாவுக்கே சி- சுகாதாரத்தை கொண்டு வந்தோம். இந்தியாவுக்கே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்தை கொண்டு வந்தோம். இந்தியாவுக்கே தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தோம். தமிழ்நாட்டுக்கு முடியாதா? இன்னைக்கு விவசாயத்தை விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரச்சனைகளை இன்று பேசுவது மட்டுமல்ல, போராடி கொண்டிருக்கின்ற கட்சி பாட்டாளி. வேற எந்த கட்சியும் கிடையாது. அதே போல நீர் மேலாண்மை, இந்த ரெண்டு கட்சிக்கு நீர் மேலாண்மை பத்தி தெரியுமா? தெரியும். ஆனால் நான் தொடர்ந்து இருபது ஆண்டு காலமாக வரும் காலம் எப்படி இருக்கும், சோதனையான காலமாக இருக்கும், காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங், இதனால் எவ்வளவு சீற்றங்கள், எவ்வளவு பிரச்சனைகள் வர இருக்கிறது, அதற்கு என்னென்ன தீர்வுகள் என்று இருபது ஆண்டு காலமாக சொல்லி வருகின்றோம்.